பட்ட முருகா. சரி வா மேல போவோம்.
வா போலாம்.
என்ன ஆமா வீடியோ வேற எடுத்துரு.
ஓகேவா?
கரெக்டா இருக்கா? அதுல இங்கேதான். ஏய் யாரு கவனிக்கிற? மண்டையை போட சொன்னா மண்டையை
இயற்கை வந்து ரசிச்சு.
இயற்கை யாரு? எங்க இயற்கை எங்க இருக்கு? இதான் அங்க இருக்குல்ல.
பூராமே இயற்கை தாங்க. பூராமே இயற்கை.
போலாமா? அவ்வளவுதானே. இங்க ஒரு பெஞ்ச் இருந்துடா உட்கார்றதுக்கு. ஒரே ஒரு குரூப் போட்டோ எடுப்போம். இந்த படியில உட்காந்து கிளம்பிடுவோம். அவ்வளவுதான்.
எங்கடா அன்னதானம் போடுவா நீ? எங்கடா
வச்சிருக்காங்களா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
15 minutes later.
உங்க ஊர்க்காரங்க வந்திருக்காங்களா? டேய் அது உங்க ஊர்க்காரங்க வந்திருக்காடா? தீர்த்தம் தெளிச்சிட்டு இருக்காங்க பாரு. தீர்த்தம்
தீர்த்தம் தெளிக்கிறாங்களா? டேய் பார்த்தே இல்லடா.
பத்தல முடியாத. இப்போ வந்தோம்ல ஒரு வீட்டுல கரெக்டா இருக்கு.
கிஷோர்
மது என்னடா எந்திரிச்சிட்டானான்னு பாருங்க.
ஏய் மது போயிட்டாடா.
போயிட்டானா?
டேய்
அப்புறம் போயிட்டாடா. நின்னுட்டே இருக்கோம்.
மது அவன் அங்க போயிட்டாங்கடா.
போடா.
ஏய் வண்டி
ஏய் ரெட்டப்பாறை ஓடு.
வீடியோ தான் எடுக்கிறேன். அந்த மாதிரி ஏன்டா பயப்படுத்துறீங்க? தண்ணி ஊத்துறதுதான் பயப்படுறேன்.
கொஞ்ச நேரத்துல அதையும் தீர்த்த தலை தெரிஞ்சுப்பா.
ஏத்திஸ்டா பேசக்கூடாது.
அடிக்கலாம் மட்டும்.
உண்மையிலே பார்க்க அப்படிதானே இருக்கு. தண்ணி இங்கேயும் வருதா? தீர்த்தம் வச்சு தலையில தெளிக்க ஆரம்பிச்சிருப்பாங்கடா.
எத்தனை தாட்டி அடிக்க?
மேல போயிட்டு வந்துருவோமாடா. அது எனக்கு கொஞ்சம் அடிச்சு விடு.
என்ன தெரிகிறது?
லைட்டா அடிச்சு விடு. அதான் இருக்கு, நல்லா இருக்கு. ஏய் நீ வேணாம்டா. அடி அடி நீ அடிக்கிறது இப்படி அடிச்சு விடுறடா. நீ வேணாம்டா, நான் நல்லா அடிச்சுக்கிறேன்.
அட என்ன?
எனக்கு வேணாம்டா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
நல்லா
டேய்
அங்க இருக்க இந்த மாதிரிடா சண்டை போடுறேன்.
டேய் அதான் நச நசன்னு பேசிக்கிட்டு கடுப்பு ஏத்திட்டேன்டா. நான் மண்ணாரன் கையை தட்டிட்டே வரேன், கையை தட்டிட்டே வரேன்னா அப்புறம் தட்டாம வருவாங்க. மண்ணு இருந்துச்சு, நான் கையை தட்டினேன்டா.
மேல போவோம்.
மேல போவா.
எங்களுக்கு யாரும் பட்டை போட தேவையில்ல, நாங்களே போட்டுக்கிட்டோம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஓ, அந்த பட்டை சொல்றியா?
ஆட்டா முடிச்சிருவா சத்தி. கீழே இப்படி கொண்டு போற, இப்படி கொண்டு போற.
போட்டோ வேணே.
அடிச்சு விட்டாங்களா?
வயித்தால கிளம்பிருச்சு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
என்ன ஐபோனு?
நாங்கள் சூளையை பார்க்க போகிறோம். செல்சியா கல்யாணம் ஆயிடுச்சு. சூளையை பார்க்கும்போது கெல்சியா கல்யாணம் ஆயிடுச்சா?
தொப்பை தெரியுதுடா.
இருக்கிற மட்டும் கொடுங்க.
போய் மேலே பாரு, மேலே பிள்ளைகள்
குரங்கு வந்து பிடிங்கிட்டு போயிருமா செல்லை கொண்டு போயிட்டு. ஹாய் கைஸ், நான் வங்கமானத்துல இருந்து ஐயோ இது பேர் மலைக்கில இருந்து பேசுறீங்க.
நான் உனக்கு செருப்பால் அடிப்பேன். வங்கமரத்துல பேச
உள்ள போடல. சரி, அப்ப எனக்கு ஃபீல் பண்ணி
டேய்
நில்லு. இப்ப நீ வேகமா போய் என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண போறது இல்ல. அவங்கள அப்படியே இறங்கி இந்த இங்க வர சொல்லு. அவன் நான் போயிருப்பான் நான் வீட்டுக்கு.
அவங்கெல்லாம் வீட்டுக்கா போயிருப்பாங்க.
செல்சியாவுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு.
பறக்க போகுது ப்ராசஸ்ல இருக்கு.
நம்ம பேர் வைக்க போகிறோம். ஒருத்த பேர் சன்சியா,
சன்சியானா எங்க அம்மா
இன்னொருத்த பேர் சூலசியா.
யூனிசியா
சூலசியாவா? சூசியா ரெண்டு நம்மளே சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க.
டேஸ்ட் பண்ணதுல முடிஞ்சு போச்சு பாரு.
ம் ம் ஒன்று திங்க தெரியுதாடா உனக்கு? ஏண்டா எப்படி செஞ்சு அப்படியே இருக்கு. நல்லா இருக்கு. ம்
அண்ணே நம்மளுக்காண்டி காலேஜ் ஒரு சில்லி போடுறாரு, பாத்துக்கங்க.
அதாவது அப்படியே இதை போட்டு கீழே போடுவேன். இது என்னது? அண்ணாச்சி.
செல்சியா அண்ணாச்சி.
அவன் இந்த மாதிரி பெரிய ஆள் ஆனாரு.
யார மாதிரி? யார மாதிரி? கேமராவில் சொல்லு.
எல்லாரும் பாக்குற மாதிரி உங்க ஃபேன்ஸ் ஃபேன் இந்த ஒரு ஃபேன் ஒரு செல்ஃபி போட்டோ எடுக்கணும்.
பேம்பர் செல்ஃபியா? பேம்பஸ் செல்ஃபி.
டேய்
ஏ ரஜினி
கோவிந்தா.
டேய் தெறிக்க விடாதீங்கடா.
நீ அதுக்கு உனக்கு லாய்க்கு இல்லடா அதுக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாரா இருக்கு.
இந்த மகேந்திரா.
எனக்கு வேணாம்ப்பா.
ராஜு என்ன?
ஆரம்பிச்சாங்க.
கத்தி சண்டை.
ஸ்பூன் சண்டை.
சட்டையில பூரா ஆக்கி விட்டான்டா.
டேய் டேய்.
டேய், ஒழுங்கா தின்றா சூர்யா.
நீங்க சாப்பிட மாட்டீங்க டி.
கருப்பு கலர்ல
ஆள் வந்து பின்னாடி வருது. உங்களுக்கு நைஸாக காட்டுறேன் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு வந்து பொருள் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? போதும் பாரு, போதும் பாரு, போதும். போது அவங்க போட்டு விட்டுருவாங்கள.
பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம், பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம்.
15 minutes later.
சூளைக்கு அருக்காணியை கல்யாணம் பண்ணி வைக்க போறோம், ஓகேவா? நீ அந்த 20 ரூபா சொல்ல கூட
ம் ஆமாம், அங்கே போகலாம்.
நின்றா சாப்பிட்டு வேண்டாம்.
ரிவ்யூ சொன்னீங்களா? டெஸ்ட் பண்ணிட்டு பிரியாணினா தரலடா.
பிரியாணி தராங்கடா.
இவன் சூளை லூசு பாடா. சொன்னது அவன்டா.
சூர்யா அவங்க கூப்பிட்டாங்க, வாங்கப்பா வந்து பிரியாணி சாப்பிட்டு வாங்க.
உள்ளக்காயங்க உட்காந்துக்காங்க.
பால் சிரிக்குது உங்களை பார்த்து.
சூளை வா வேமா மச்சம் இருக்குடா.
சூளை ஆ.
நீ ஊத்துற மாட்டியாடா?
சூளை ஆ.
ஊத்தி விட்றாங்களா? சொல்லாதீங்களா? கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த பிள்ளை தானே?
தான் போதும் போதும். அதான் பேக் கேமரா உங்களுக்கு ஃபிட் பண்ணி காட்டுறேன். ஃபிட் பண்ணுங்க, ஃபிட் பண்ணுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, சைடுல பாருங்க, சைடுல.
சூளை ஆ.
பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, அந்த நிக்குது பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆப்பிள் ஆப்பிள் மாவா ஆப்பிள்.
அப்படியே கொண்டு போறேன். வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் முந்தைய வண்டியில போவாங்க, பாத்துக்கலாம். போயிட்டா போயிட்டா போயிட்டாங்க.
அந்த புள்ள தான்டா சூளை ஆ.
சூடான்னு சொல்ல, அது புருஷங்கிற ஆனையா அது.
இங்கதான் தின்னு நிவி ப்ரௌனி தின்னுகிட்டு இருந்தானா? இப்போ இப்போ புருஷன் வீட்டுல
இது வரைக்கும் ஒரு brownie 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 brownie.
brownie. பிரௌனியா?
சரி, பிரியாணி வேற போறான்.
டேய் சாப்பிட்டு வந்துடலாம்டா.
எல்லாம் போடலடா, ஏன்டா நீ வேற?
வண்டியரா போலாம்.
ஏறா போலாம்.
நானா ஆமா.
கரும்பு போயிட்டு தான்.
ஏன் கதையை ஓட்டி உன் கூடவே கொள்ள நீ போ, பஸ்ல ஏறி வா.
ஏன் கூட போயிட்டு தானே வருவேன். நான் வண்டி எடுத்து பண்ண வண்டி வரேன்.
பஸ்ல ஏறி வாங்க.
எடுக்கிறியாடா?
ஏறா. ஏன் ஓட்டத்தை சூளாக்கு மகேந்திரா ஓட்டு வரேன்.
சூளா.